Hi friends, welcome to Sweety vlog. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, பசலைக்கீரை பறித்து வச்சுருக்காங்க. அதையும் அம்மா வீட்டில் இருக்கிற கார்டனையும் நம்ம சுற்றி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய மூலிகை செடி வச்சுருக்காங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும்.
இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, பசலைக்கீரையை தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து வீட்டிலே பறித்தது. இந்த ஸ்டெம்ஸ் எல்லாம் பாருங்கள், அப்படியே பீட்ரூட் மாதிரி இருக்குது. வாங்க இதை பற்றி பார்க்கலாம். இது வந்து பசலைக்கீரை, இப்படி தானே?
பசலை
பசலைக்கீரை அப்படி வெத்தலை பாக்கோட வெத்தலையோடைய இலை மாதிரியே இருக்குது. இது எங்கே பறிச்சதான், வீட்டில் பறிச்சதான். இந்த இருக்குது பார்த்தீங்களா, பசலைக்கீரை தான். பசலைக்கீரையோட கொடி வீட்டில் தான் முளைச்சிருக்கு. இதில் தான் வந்து பறிச்சிருக்கோம் பார்த்தீங்களா. இலையெல்லாம் இப்படி தான் இருக்கும். தண்டு பாருங்கள், எவ்வளோ அழகாக பீட்ரூட் கலரில் இருக்குது, பர்பிள் கலர்.
இது கட் பண்ணி ஊன்னா
வீட்டிலேயே வந்து முளைக்க வைக்கலாங்க. இப்படி சூப்பராக முளைச்சிருக்கு.
மறுபடியும் ஊனினா எல்லா இடமும் முளைக்கும்.
ஊன்னோடனே முளைச்சிருக்கு. கீரை வகைகள்னா அதான்.
இந்த தண்டை எங்கே வேணால் ஊன்னமோ அங்கே முளைச்சிடும்.
இப்படி இருக்காருங்க, வீட்டில் தான் முளைச்சி கிடக்கு. பார்த்தா இந்த தண்டை வந்து நம்ம மறுபடியும் கட் பண்ணி ஊன்னா திரும்ப முளைக்கும்.
ஊன்னோம்னா இப்போ போய் நான் போய் ஊன் பாரு.
இப்போ இதை போய் ஊன போகிறாங்க. நம்ம சமைக்கிறதுக்காக கட் பண்ணியிருக்கோம்ல, ஸோ வந்து திரும்ப இதை ஊனி வச்சுருவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க அம்மா எடுக்கிறாங்க. எப்படி ஊனுவீங்க மதர்?
இந்த இருக்குன்னா கட்டை நில வச்சு வாங்க ஊன்னா எந்த இடத்துல தண்ணி இதுக்கு அதிகம் தேவைப்படாது.
ம் ம் எந்த இடத்துல ஊனாலும் ம்
அதுவாக முளைச்சிடும். பாருங்க, இதுவுமே பசலைக்கீரை வகையை சேர்ந்ததான்.
எது?
இந்த கீரை இது பசலை வகையை சேர்ந்ததான்.
ஓ
நம்ம வீட்டில் நிறைய பசலை வைக்கிற அதுவாக கொஞ்சம் ஊனாலும் அதுவாக முளைச்சி லேசாக கூட ஆள வேண்டாம். அந்த பார்த்தீங்களா வளர்ந்தா போதும். இது தூர், இதுதான் தூர், அவ்வளோதான். அதுவாக முளைச்சிடும். ரொம்ப ஒட்டவே வேண்டாம். இவ்வளவுதான். நிறைய கொடியை முளைச்சிடும்.
ம் லைட்டாக குத்துனா போதுமா?
லேசாக குத்துனா
எந்த சைடு வேணால் திருப்பி ஊனிக்கலாம்னு.
இல்லை இல்லை, இதுதான் மேல் பாகம், தூர் அடி.
ம். துருக்கு தண்டு கனமாக இருக்கும்.
இந்த பாருங்க, இந்த கொஞ்சோண்டு தண்ணி வச்சுட்டோம்னா ஊன்ற பாகம் வந்து அடிப்பாகம் கனமாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த இலையெல்லாம் மேலே இருக்கா, இதான் மேல் பாகம். இந்த காம்பு மேலே இருக்கா, இப்படி ஊனிட்டேங்கன்னா இப்போ பாருங்க உங்களுக்கு சார சாரையாக வளர்ந்துடும். எப்படி இத்தனையும் இடம் இருந்தால் போதும். இத்தனையும் பார்த்து ஜாடியில் வச்சு கூட ஊனுவாங்க. நேரம் கீரை நிறையா போட்டுருக்கோம். கருவேப்பிலை முளைச்சிருக்கு. இந்த பொன்னாங்கண்ணியில் ஊனி வச்சுருக்கோம். பொன்னாங்கண்ணி,
இங்கே பாருங்க எவ்வளோ கீரை இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பொன்னாங்கண்ணியா.
இது பொன்னாங்கண்ணி, பொன்னாங்கண்ணி கீரை நம்ம வீட்டுக்கு எவ்வளோ தேவைன்னு.
எல்லா கீரை வகைகளும் வீட்டில் இருக்குது. எல்லாமே வீட்லேயே முளைக்க வச்சுருக்காங்க நிறைய.
ஆமாம், அது சங்குப்பூ.
இது சங்குப்பூ.
ஆமாம், நிறையா வந்து வேணுங்கிறவங்க பறிச்சுட்டு போவாங்க. செம்பருத்தி அங்கே முளைச்சிருக்கு. செம்பருத்தி,
இங்கிட்டு பார்த்தீங்கன்னா செம்பருத்தியா?
செம்பருத்தி பூ
ஆமாம், நிறைய இருக்கு.
அது பூத்துருக்கு. இது ஆடதொடை மரம். சளிக்கு
இது ஒரு நாள் போட்டு காமிக்கிறீங்களா? இது வந்து
ஆடதொடை நுரையீரல் இருக்க சளியை உடனே எடுத்துரும்.
இது ஆடதடாங்க. இதை வந்து ஆடு சாப்பிடாது. ஏன்னா இது வந்து சாப்பிட்டா பல வருஷ சளி கூட, சைனஸ் ப்ராப்ளம் இருக்கவங்களுக்கெல்லாம் உடனே குணமாகும்.
ஆடுதொடை
ஏன்னா எங்கள் அம்மா வந்து கிட்டத்தட்ட 20 வருஷமாக டானி குடிச்சிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து இந்த ஆடதொடையில அவருடைய கஷாயம் போட்டு குடித்த உடனே ஒரு குணமாயிருச்சு.
அது கொஞ்சோண்டு சின்ன குச்சி ஊன்னாலும் நல்லா பெருசாக முளைச்சிடும்.
20 நாளில் குணமாயிருச்சு. ஆமாம். இது வந்து கரப்பான் இலை, தலைக்கு தேய்க்கிறது தானே?
கரப்பான் கரப்பான் தலைக்கு தேய்க்கிறது.
ஆ, இதுதான் கரப்பான் இலை
ஹேர் டைக்கு மஞ்சப்பூ பூக்கும். அது வெயில் வந்தோடனே இப்போ வரும்.
பாருங்க. இது இது என்ன மரம்?
நிறைய வெட்டிட்டோம். இது புங்க மரம், நிழலுக்கு வச்சிருக்கு.
இது புங்க மரம்.
அது பாருங்க,
அது இட்லி பூ.
குரோட்டன்ஸ். அது குரோட்டன்ஸ் இன்னைக்கு பூத்துருக்கு.
ஆ,
அது அதான் குரோட்டன்ஸ் பூத்துருக்கு.
அது ஆ,
அதே சந்தோஷம். செம்பரத்தை,
இது பார்த்தீங்களா செம்பருத்தி பூ.
அது அடுக்கு செம்பரத்தை, அந்த அடுக்கு. இது நாட்டு செம்பரத்தை, நாட்டு செம்பரத்தை.
இது வந்து நார்மல் செம்பருத்தி, இது நாட்டு செம்பருத்தியா?
அது மாதிரி சிறுநங்கை கீரை இருக்குது. இந்த சுகருக்கு அது சிறுநங்கை அந்த இருக்கு பாருங்க.
எங்க சுகருக்கு? ஓ, சுகருக்கு இந்த அந்த சைடு வச்சிருக்காங்க. இது வந்து
கீரை அது கஷாயம் போட்டு குடிக்கிறது.
சிறுநங்கை கீரை,
சிறுநங்கை இலை
சிறுநங்கை இலை.
கீரையை சாப்பிடுறது சூசாத்தான் குடிக்கிறது. கசப்பு நல்லா இருக்கும், நல்லா கசக்கும்.
இலைய சாப்பிடக்கூட முடியாது. ஓ, சுகர் வந்து உடனே கண்ட்ரோல் வந்துருமா?
ஆனால் சுகர் உடனே கண்டு
ஓ, இது வந்து அடுக்கு செம்பருத்தை
இல்லை அழகாக பூத்துது.
என்னாச்சு? இது பார்த்தீங்க அப்படின்னா அடுக்கு செம்பருத்தை, செம்பருத்தி. ஓ ஓ, அதான் லேயர் வந்திருக்கு.
எவ்வளோ 1 2 3 நிறைய இருக்குது பார்த்தீங்களா? இதான் அடுக்கு செம்பருத்தி. பிக் பெரிய பூவும் இருக்குது. இந்த சைடு பார்த்தீங்கன்னா பெரிய பூ இருக்குது. இதோட பெருசாக முளைக்கும். இது வந்து நல்லா செழிப்பான இடங்கிறதுனால வளர்ந்துட்டே இருக்கும். ஓ, காடு சூப்பராக இருக்குது. தெரியுதா உங்களுக்கு? எங்கள் வீட்டிலலாம் வளரவே மாட்டேங்குது, அது வெயில் இடம். இது பார்த்தீங்கன்னா நல்லா வந்து இதனால செம்மையாக வளர்ந்துட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் நிறையாமே மூலிகை செடி இதெல்லாம் போட்டிருப்பாங்க எங்கள் வீட்டில். இது வந்து இப்படி இருக்குது பார்த்தீங்களா? புங்க மரம் சொன்னாங்களா, இது ஏதோ சொன்னாங்களே நீ, இதுவும் ஒரு கீரைன்னு நினைக்கிறேன். ஆடுதடா எல்லாம் ரொம்ப மூலிகை செடி. நீங்கள் நிறைய இடத்துல இதுக்கு பப்பாளி மரம் வச்சுருப்பாங்க, நிறையா இருக்கும்
நாங்கள் வரோம்.
பாருங்க.
அது பொண்ணு மரம், அந்த பப்பாளி மரம், அந்த அது முளைக்கிறது பொன் மரம்.
ஆ, எங்கே இருக்கு
இதானா
காய் விட்டுல பொண்ணு மரம்.
இது? வந்து பொண்ணு மரமா?
காய் காய்க்கிற மரம். அப்படி காய்க்கிற மரம், இது காய்க்கிற மரம்.
ஓ, பப்பாளியில் காய் காய்க்கிற மரம்.
ஆமாம், காய்ச்சிருச்சுன்னா
இது கொய்யாப்பழம்.
அது நெல்லிக்காய். அது இந்த சின்ன நெல்லிக்காய்.
எது நெல்லிக்காய்? இது சின்ன நெல்லிக்காய் பெரிய நெல்லிக்காவா? இது குட்டி நெல்லிக்காய். ஒரு நெல்லிக்காய் மரம் முளைக்க.
அது வந்து இந்த இது மருதணி.
இது மருதணி.
இது கப்பக்கிழங்கு.
கப்பக்கிழங்கு.
ம்.
ஆ,
ஐயா மகாலிங்கம் பார்த்து ஆச்சரியம். எல்லாரும் எல்லா மூலிகை செடி இருக்குது. அவ்வளோ எல்லா மூலிகை செடியும் நம்ம வந்து எத்தனை பார்த்து இந்த நெட்டு பூரா பார்த்து அந்த நெட்டு பூரா பார்த்தாங்க. பூரா பார்த்தாங்க.
ஆ சரி.
பார்த்து செடி செடியாக இருக்கு. எல்லா செடியும் இருக்கு. கரப்பாணிக்காய் கொஞ்சம் சின்ன காய்ச்சல் இருக்கு.
மாவு வாங்கிட்டோம் அப்போ நாங்கள். இது என்னது?
அது சாம்பார் பொடி.
சாம்பாரா? பொடியா?
சாம்பார் பொடி வித்தியாசமாக இருக்குது.
ஆச்சி சாம்பார், ஆச்சி சாம்பார் பொடி, ஆச்சி சாம்பார்,
வித்தியாசமாக இருக்குது.
சச்சி சாம்பாரில் ஒரு வித்தியாசம் போட்டிருக்காங்களா?
ஆச்சி ஆச்சி.
வத்தல் நல்ல வத்தலாக இருக்கு.
ஆச்சியில் இப்போ இந்த புதுசாக சாம்பார் போட்டிருக்காங்க.
ம், நல்லா வச்சாரு.
ஹோட்டல் சாம்பார் பொடி இது. அதானே கேட்குறேன்.
நல்லா இருக்கு.
ஆச்சியில் ஹோட்டல் சாம்பார்
வத்தல் நல்ல வத்தலாக இருக்கு.
ம்.
நல்ல வத்தலாக இருக்கு.
ம் என்ன சரி போமா.
இந்த மாவு.
மாவு வாங்கிட்டீங்களா? அவ்வளோதான், ஒரு வாங்கிச்சு. வாங்க ஊற்றுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கப்புறம் நான் அந்த கீரை எப்படி வைக்கிறாங்க அப்படின்னு நான் காமிக்கிறேன். இப்போதைக்கு நம்ம அம்மா வீட்டில் இருக்கிற கார்டன் பார்த்துருக்கோம். இன்னும் அந்த சைடு நிறைய கார்டன் இருக்குது. இப்போ ஒன் சைடு தான் கார்டன் பார்த்துருக்கோம். இன்னும் இன்னொரு சைடு கார்டன் நிறையா இருக்கும். அது நான் உங்களுக்கு ஆஃப்டர்நூன் போட்டு வரேன். ஸோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய். இப்போ நாங்கள் போய் இட்லி சுட்டு சாப்பிட போகிறோம். நீங்கள் எல்லோரும் சாப்பிடுங்க, ஹெல்த்தியாக இருங்க.
Bye, God bless you all.